Hi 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 hi. இங்கே பார்த்தீங்களா, எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ எங்கே கிளம்ப போகிறோம்னு சொல்ல போகிறோம்.
கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம்.
கோயில் கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டுருக்கோம். சரிங்களா? அடுத்தடுத்து வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ பார்த்து அடுத்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அடுத்த ட்ரெயின் வரும், அதில் போகிறோம்.
நாங்கள் போயிடுவோம். அடுத்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி பார்த்தீங்களா, எங்கள் கூட்டம் இந்த இடத்துல நின்று நான் நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. பச்சை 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 பச்சைன்னு கூட்டம் இருந்தது. இந்த ஒரு ட்ரெயின் வந்து எல்லாம் அள்ளி போட்டு கொண்டு போயிட்டாங்க. ஏன் பாப்பா?
ம்
எங்கள் பாப்பா ட்ரெயின் பார்த்தோன்னு பயந்துச்சு. இந்த இடத்துல நின்று ஒரு வீடியோ ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்களா, பின்னாடி போலீஸ் நின்று இருந்தங்காட்டி பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. நம்ம ஒன்றும் ட்ரெயினெல்லாம் தொடவும் இல்லை, தள்ளி நின்று தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு பயப்படுறா அப்படி.
ம்
எங்கள் பாப்பாவுக்கு இந்த மாதிரி வெளியே வந்து ட்ரெயின், அது ட்ரெயினை தொட்டு பேசிகிட்டு இருந்தங்காட்டி கொஞ்சம் பாப்பா எங்கள் அது பக்கத்தில் நின்றுருந்தங்காட்டி பயந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, ரொம்ப வருஷமாக ஜாமான்.
ரொம்ப நாளாச்சு இல்லை, ரொம்ப வருஷமே ஆச்சு ட்ரெயின் தண்டவாளத்தை பார்த்தேன்.
ஆமாம், ரொம்ப தண்டவாளத்தை பார்த்து ரொம்ப ஜாமான். சரி பரவாயில்ல.
ம்
சரி, அடுத்த ட்ரெயின் வரப்போகுது. அடுத்த ட்ரெயினில் நான் உங்களுக்கு அடுத்த கட்டில் காமிக்கிறேன்.
அடுத்த ட்ரெயின் ஏறி இறங்கியாச்சு. இதுதான் நாங்கள் வந்த ட்ரெயின்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஊர் பாப்பா இருக்கிறோம்?
திருப்பதி.
திருப்பதியில் இருக்குது. திருப்பதி வந்தாச்சு. இப்போ டைம் எவ்வளோ? மணி 4:30. சரிங்களா? அந்த ட்ரெயின் ஏறணும். இப்போ வந்து மணி 4:30. ஓகே, இப்போ வந்து இங்கே இறங்கியாச்சு. இங்கே நின்று பிதுக்கா பிதுக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் அங்கங்கே போயிட்டுருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போகிறோம். சரியா? அங்கே போய் அடுத்த கட்டு வரும். அடுத்த கட்டில் வந்து எப்படியா ஒரு வழியா படி மேலே ஏற போகிறோம். இந்த பக்கம் போக மேலே தான் ஏறி போகணும். மணி இங்கே வாங்க. ஏதோ சொல்லு மணி.
ஏதோ ஒன்று சொல்லு மணி.
சொட்ட தெரியும் பாப்பா.
பாப்பா இங்கே பாரு. நாங்கள் திருப்பதி போகிறதுக்கு கீழேயே ஜீப் ஏறியாச்சு.
போகலாம் ரைட். வண்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க, சீக்கிரமாக எடுத்துட்டாங்க.
ஜீப் மூவ் ஆகுது. அண்ணன் ஒரு வீடியோ பிடிக்கல, நான் டிரைவர் அண்ணன் வீடியோ பிடிச்சாச்சு.
சரி, அண்ணன் எப்படி காப்பாற்றி எடுத்துப்பான்.
பாருங்க, தான் ரோட்டில் போயிட்டுருக்குது வண்டி.
அவரையும்
சரிங்களா? இது வந்து திருப்பதி ரோடு மேலே போகிறது.
வண்டி நிப்பாட்டிட்டு
அண்ணன் போர் அடிக்குதுன்னு சொல்லி பாட்டு கேட்டேன். அண்ணன் ஒரு பாட்டு போட்டுவிட்டாரு. தமிழ் பாட்டு போட சொன்னேன், இல்லை இந்த பாட்டு தான் இருக்குனாரு.
போட்டுருங்க.
மேலே ஜீப்பில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. டீ சாப்பிட நின்றுட்டுருக்குறோம்.
எங்கே வந்து நின்றுக்கிற? காதே கேட்காது, காதே கேட்காது.
ஹோட்டல்ல நின்று.
எல்லாம் வந்து ரூம் எடுத்து தங்குற இடம். ஏ பாப்பா பாப்பா ஏய் ஏய்
இங்கே வந்து தம்பிகளை கீழே கூட்டிகிட்டு போனோம். தம்பிகளுக்கு மொட்டை அடிக்கணும்னு அவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னுக்காக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே போனோன்னு தம்பிக்கு ரெண்டு பேரும் பிதுக்கா பிதுக்கான்னு முழிக்கிறானுங்க.
என்னடா பண்ண போகிறீங்க? டோக்கன் போய் வாங்கிட்டு வா. என்ன பண்ணுறது தெரியுமா? மொட்டை அடிச்சுக்கோ. ஆ ஏய் பிரித்திஷ், மொட்டை அடிச்சுக்கோ. இவனுங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கிற விஷயமே தெரியாது. மயிலே எப்படியா மொட்டை அடிச்சுக்கணும்? நிஜமா இருந்தா? டேய் நிஜமா இருந்தாடா. உட்கார். தண்ணி தண்ணி தொட்டு. ஆ பாப்பா எப்படியா ஒரு வழியா திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆ சாமி கும்பிட்டு
நல்லா தரிசனம். என்னென்னு கேட்டிங்கன்னா சரியான கூட்டம். போன டைம் வந்ததை விட இந்த டைம் சரியான கூட்டம். கூட்டம் என்னால் அவ்வளோ கூட்டம். எவ்வளோ நேரம் நின்றுருப்போம்.
நம்ம ஏழுமலையான திருப்பதி சாமியை நம்ம வந்து தரிசனம் பண்றதுக்கு கூட்டம் அவ்வளவு கூட்டம் இருந்தது.
ஆ ஆ சத்தமாக பேசு. எவ்வளோ கூட்டம்.
நாங்கள் எதிர்பார்க்காத கூட்டம்.
ம்
போன தடவை நாங்கள் வந்து இப்போ ஒரு 4-5 வருஷம் இருக்கோம். அதுக்கு முன்னாடி தான் வந்தோம்.
ம் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ம்
வரலாம் வரலான்னா ஏதாவது கொஞ்சம் தடங்கள் வந்துட்டே இருந்தது.
ம்
இப்போதான் அதுக்கு டைம் கிடச்சிது. ஆனால் போன தடவை விட இந்த தடவை வந்து கூட்டம் அதிகமாக இருந்தது.
வந்து கூட்டம் அதிகம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு
நல்லா தரிசனம் கிடைச்சிது. நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்ம மக்களை நம்ம உறவுகளை எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் சாமி கும்பிட்டேன், நல்லா கும்பிட்டேன், நல்லபடியாக கும்பிட்டேன்.
ஆமாம் வந்தாச்சு.
எல்லாத்துக்கும் சேர்த்து கும்பிட்டுருக்கோம்.
நாங்களும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருப்போம், நல்லா இருப்பீங்க.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பில் நின்றுருக்குறோம்.
ம் நடுங்கிட்டே பேசிட்டு இருக்கிறோம்.
குளிர், சரியான குளிர். சொட்டரை எடுத்து அந்த உள்ளே வச்சு போகிற மறந்துட்டு வந்துட்டேன். அதனால் வந்து சரி இந்த இடத்துல நின்று 2-3 வீடியோ பிடிச்சாச்சு.
ம்
வரும், அது வந்துடும். அது முன்னாடி ஓடிடும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இதை வந்து வரும் சீக்கிரம் விரைவில் வந்துடும் இந்த வீடியோ. இதை ஃபஸ்ட் ஸ்டாண்டு உள்ளே எல்லாம் நம்ம உள்ளே எல்லாம் முடியலன்னு வீடியோ பிடிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் மொபைலெல்லாம் not allowed. அதனால் இந்த இடத்து முன்னிட்டு நின்று வீடியோ பிடிச்சாச்சு.
இப்போதான் சாமி கும்பிட்டு வந்து இப்போதான் செல்லை எடுத்தோம்.
எங்கள் பாப்பா கொஞ்சம் கணுங்கணுங்கன்னு இருக்குது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, கூச்சல் தாங்க முடியல.
குளிருது.
அதனால் சரி ஓகே, சரி சரி நம்ம கிளம்பலாம், அடுத்த கட்டில் பார்ப்போம்.
சரி, எல்லாம் என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு திருப்பதிலேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டுருக்குறோம். இன்னொரு கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். அது எந்த கோயில்னு உங்களுக்கு அடுத்த கட்டில் வரும், பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி ஏழுமலை வெங்கடேசோட அவருடைய சம்சார வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
அலமேலு மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
அலமேலு மங்கை அம்மாவை பார்த்துட்டு வந்தோம்.
இங்கே
நல்ல சிறப்பு தரிசனம் கிடைச்சிது.
கூட்டம் வந்து கணக்கா இருந்தது. டக்குன்னு சாமி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு தரிசனம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
வந்தாச்சு.
இங்க பாருங்க,
பின்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே நம்ம வீட்டில் ஒரு பெண்கள் இருந்தாங்கன்னா எப்படி இருக்குது வீடெல்லாம் நல்லா பார்க்க நல்லா நல்லா நீட்டாக அழகாக சுத்தபத்தமாக வீட்டை அழகாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அம்மா வீடு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
கோயில் பாருங்க எவ்வளவு வந்து மேல அங்க பாருங்க, சாமி பாருங்க எவ்வளவு வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சூப்பரா இருக்கு.
கோயிலுக்கு உள்ளேயும் பார்த்தா வெளியும் பார்த்தா பாருங்க, அப்படி சுற்றி காமிங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லா பக்கம் சுற்றி பார்த்து வந்துட்டோம். நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே குளம் இருக்குது, அந்த குளத்துக்கு நல்லா லைட் டெக்கரேஷன். இங்கே உள்ள வெளியே மட்டும் கிடையாது, உள்ளேயுமே நிறைய டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து தெப்ப குளம்னு சொல்லுவாங்க.
ம்
தெப்ப குளத்துல வந்து அந்த இது இருக்கு, கோபுரம் இருக்கு.
ஆ ஆ அதுக்கு மேலே உள்ள பாருங்க எப்படி இருக்குது, எப்படி சுற்றி காமிங்க.
அதுக்கு மேல போக முடியாது.
லைட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது,
இந்த
செமையாக இருக்குது. எப்படி இன்னும் அந்த பக்கமெல்லாம் சூப்பராக இருக்குது. டெக்கரேஷன்லாம் பட்டை கிளப்புது. எப்படி இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருந்தது பார்த்தீங்களா? சூப்பராக இருந்தது, சூப்பராக இருந்தது. நல்ல தரிசனம் கிடச்சிது. ரைட்டு, ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாங்க பார்க்கலாம்.
சரி, பாய். நம்ம நட்டா அடுத்த வீடியோ கட்டுக்கு போவோம் வாங்க. பாப்பா பாப்பா எடுத்து படி பாப்பா. இல்லை என்னென்ன ஆர்டர் பண்ணி படிச்சுன்னா தான் காமிச்சு காமிச்சு. ஆ நீங்கள் படிக்கிறாங்க கேட்டுங்க. ஆ இட்லி வந்து இட்லி சாம்பார் 2 சொட்டு 3 சொட்டு 4 சொட்டு. ஆ மணி டாட்டா காமிச்சு படி போய் அந்த பக்கம் போகிறதுக்கு ட்ரெயின் ஏறுறதுக்கு போயிட்டு இருக்கு. பார்த்துக்கிட்டீங்களா? சரி, படி வந்துட்டு திரும்பிக்கிட்டுமா?
தம்பி வந்து அப்பா நானும் வரேங்கப்பா, என்னையும் கூட்டிகிட்டு போங்க, ஒரு டைம் ஆசையாக இருக்குன்னு சொன்னான். அதனால் அவனுக்கு ஆசைக்காக ஒரு டைம் மேலே போகலான்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அவன் ஏறி இறங்கணுன்னா அவ்வளோ சந்தோஷம் அந்த படியில். பசங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். அதனால் சரி அவனுக்காக போயிட்டுலான்ட்டு போயிட்டு வந்தேன். போனேன், அந்த பக்கம் போயிட்டு திரும்பி வந்தேன். பார்த்துட்டு இருக்க, பார்த்துட்டு இருக்க டாட்டா காமிச்சிட்டு வந்தேன். இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு அம்மா ஏறி போகிறேன்னு போனாங்க. அதான் போயிட்டுருக்காங்க பாரு.
ஆமா
குழந்தைங்க வாசி. இது கருப்பு ஒரு உருவம் மேலே போகுது.
போயிட்டு படிக்கட்டு வெளியே வருது.
ஆ பாப்பா, எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, நம்ம ஊருக்கு வந்தாச்சு. சரியா? பார்த்தீங்களா, ரெண்டு மொட்டையும் போட்டு வந்தாச்சு. மட்டைக்காய்ங்க வாங்க. சரி பரவாயில்ல. சரி ஓகே, நம்ம ஊருக்கு வந்தாச்சு. ஓகே, முடிச்சுக்குவோம். டாட்டா.